அன்று எம்ஜிஆர் இன்று விஜய். இந்த டாப்பிக்கே எனக்கு ரொம்ப பிடிச்ச டாபிக். ஏன்னா எம்ஜிஆர் வச்சு தான் இப்போ இருக்கிற தமிழ் சினிமாவில் இருக்கிற ஹீரோஸ் எல்லாமே உங்களுக்கு முன்னாடி யார், உங்களுக்கு பிடிச்ச ஆக்டர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் எல்லாரோட பதில் என்ன இருக்குன்னா எம்ஜிஆர் அவர்கள் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் விஜய் அவர்களுக்கு பிடிச்ச ஹீரோவும் பார்த்தா அவர் தான், விஜயகாந்த் அவர்களும் இப்போ இருக்கிற நம்ம சூப்பர் ஸ்டார் தான் பிடிக்கும். பட் இருந்தாலும் இப்போ ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க, அது வேறு விஷயம். நான் ஃபேன்ஸ் சொல்கிறேன், அவங்கள சொல்ல. இருந்தாலும் விஜய் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகர் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம எம்ஜிஆர் அவர்கள் தான் சொல்லுவார். அப்போது எம்ஜிஆர் வழியில் விஜய் அவர்கள் போகிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போகிறாரு. பட் எம்ஜிஆர் அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திட்டு வரா, இல்லை எம்ஜிஆர் அளவுக்கு இவர் வந்துட்டு வரா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம காலம் பதில் சொல்லும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். விஜயின் அதிரடிகள். இந்த டாபிக் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய நாளை தீர்ப்பாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற ஜனநாயகம் இருக்கட்டும், இந்த இடைப்பட்ட காலத்தில் அவர் எதிர்கொண்ட பிரச்சனைகள், சவால்கள் நிறையாங்க. நம்ம ஒன்றும் புதுசாக சொல்கிறதுக்கு இல்லை, நம்ம ஏற்கனவே எல்லாமே பார்த்தது தான். இந்த மூஞ்சிலாம் ஆக்டரா, இந்த மூஞ்சிலாம், அதாவது நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லியிருந்தாங்க. அதாவது நம்ம ஒரு சாதாரண ஒரு கம்பெனிக்கு போனாலே நம்ம எவ்வளோ எந்த அளவுக்கு ட்ரோல் பண்ணுவோம். ஒரு சில ஒரு வேலை செய்யலாம், ஒரு பத்து பேர் முன்னாடி கூட்டு வச்சு நம்மளுக்கு வந்து இன்சல்ட் பண்ணுவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க. எல்லா ஃபீல்டுலேயுமே நம்மளுக்கு ஒரு கடந்த அந்த பாதைன்னு ஒன்று இருக்கும். ஆனால் அதிலே நம்ம தேங்கி போயிட்டா நம்மளால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. அதில் நம்ம மீண்டு வந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேறும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன் வந்து அப்படின்னு ஒரு சக்தியை வந்து கொடுத்தது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம தளபதி விஜய் அவர்கள் தான். நிறைய பேரோட ரோல் மாடல் தளபதி விஜய் அவர்கள். என்னுடைய ரோல் மாடலும் அவர் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சினிமாவில் நிறைய விஷயம் இருக்குங்க, நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. நம்ம எல்லாத்தையுமே எடுத்துக்கூடாது, நல்ல விஷயங்கள் மட்டும் எடுத்துக்கிட்டு கெட்ட விஷயத்தை விட்டுடணும். நம்ம விஜய் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, என்ன ஃபாலோ பண்ணுற எல்லாருமே வந்து அந்த அளவுக்கு முட்டாள்கள் கிடையாது. நான் எந்த விஷயம் நல்ல விஷயம் சொல்கிறேனோ அதை மட்டும் அவங்க எடுத்துக்கலாம், மற்ற விஷயம்லாம் எடுத்துக்க வேணாம். வந்து தம் அடிக்கிறாரு, கையில் பாட்டில் வச்சுன்னு பாட்டு பாடுறாரு அப்படின்னு நம்ம லியோ படத்தில் நிறைய விஷயம் பார்த்துருப்போம். வண்டியில் மூணாவது தான் அந்த மாதிரி விஷயம்லாம் கேட்பாங்க. மக்கள் அந்த அளவுக்கு ஒன்றும் முட்டாள் கிடையாது. நல்ல விஷயம் எது, கெட்ட விஷயம் எது அப்படின்னு அவங்க நல்லா தெரியும், அதை அவங்க எடுத்துப்பாங்க. அதே தான் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. விஜய் அவர்களோட பாதையிலையும் விஜய் அவர்களோட பாதையில் நிறைய இளைஞர்களை வந்து பயணிக்கிறாங்க அவருடைய வழிகாட்டுதல். ஏன்னா அதான் சொல்கிறேன், ஒரு அசிங்கத்தை வந்து நம்ம அசிங்கமாக நினச்சிட்டு நம்ம அங்கேயே உட்காந்தா நம்மளால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. அதெல்லாம் தாண்டி வந்தால் மட்டும் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் அப்படின்ற விஷயத்தை வந்து விஜய் வந்து இன்றைக்கி வந்து நிரூபித்து காட்டிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா விஜயோடைய அதிரடிகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய விஷயம் இருக்குங்க. ஒரு நாள் இதில் வந்து இதெல்லாம் ஒரு மூஞ்சா அப்படின்னு கேட்டதெல்லாம் நம்ம எல்லாமே தெரியும். அதுக்கப்புறம் அவருடைய மௌனம், அதுக்கப்புறம் அவருடைய மூவ்மெண்ட், அதுக்கப்புறம் அவருடைய அடிகள், அதெல்லாமே வேறு வேறு. அரசியலில், சினிமாவில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதிரடியாக அவர் பண்ண அரசியல் மாற்றங்களாகட்டும், பட மாற்றங்களாகட்டும், மக்களுக்காக குரல் கொடுத்ததாகட்டும், இலங்கையில் நம்ம தமிழர்களை சாவடிக்கும் போது குரல் கொடுத்ததாகட்டும், தூத்துக்குடியில் நிறைய விஷயங்களை வந்து விஜய் வந்து குரல் கொடுத்து தான் இருக்காங்க. அவருடைய அதிரடிகள் பாதையில் இது ஒன்று தான். ஏன்னா விஜய் வந்து இப்போ தான் அரசியலுக்கு இது பண்ணுவார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அவர் படத்தில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நடிக்கிறது ஒரு ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமே அவர் வந்து படத்துக்கு நான் வந்து அரசியல் தான் வரப்போகிறேன் அப்படின்ற விஷயம் அவர் ஆரம்பிச்சிட்டார். ஆரம்பிச்சதால தான் மக்கள் பணியில் வந்து ஈடுபட்டாங்க. இப்போ தான் வந்து விஜய் அவர்கள் ஏன் இப்போ வந்து அரசியலுக்கு வராரு போறாரு அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. பட் அது கிடையாது உண்மை. அவர் அவராக அவர் கூட பயணிச்சவங்க எல்லாருமே இன்டர்வியூலாம் பேசுகிறாங்களா, அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க பாருங்க, நீங்களே பாருங்க, எல்லா இன்டர்வியூமே சொல்லியிருப்பாங்க. அவங்க கூட பயணிச்சவங்க எல்லாருமே டேரக்டர் ஆகட்டும், ஹீரோ ஆகட்டும், எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. அவர் அப்போவே அந்த இடத்துக்கு வர ஆசைப்பட்டாருங்க.
அவர் வந்து நேரம் காலம் இப்போ நம்மளுக்கு மக்கள் மத்தியில் இன்னும் கொஞ்சம் ரீச் கம்மியாக இருக்குது, இன்னும் நம்ம போகலாம், இன்னும் ரீச் மக்கள் மத்தியில் இன்னும் ரீச் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது நம்ம அரசியலுக்கு வரலாம். காலம் அந்த காலம் வரும் இல்லையா? ஒரு சில சொல்லுவாங்க காலம் வரும் காலம் வரும்னு. ஆனால் அந்த காலம் வராது, நம்ம தான் காலத்தை உருவாக்கணும் அப்படின்ற ஒரு காலத்தை உருவாக்கி தான் விஜய் அவர் வந்து இப்போ அரசியலுக்கு வந்திருக்காரு. நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், அது வந்து ஏன் அரசியலுக்கு வந்து தான் பண்ணணுமா, அவங்களோட காசு இருக்கு நீங்களே பண்ணலாம்ல அப்படின்னு கேட்டிருக்கேன். சூர்யா அவர்கள்லாம் பண்ணுறாங்கல்ல, லாகரான்ஸ்லாம் பண்ணுறாரு அப்படின்னு. ஆனால் அவங்க பண்ணுற கிட்ட கேட்டு பாருங்க அது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு. இப்போ நீங்கள் பதவியில் இருக்கிறது பண்ணுறது வேறு, தனி நபராக பண்ணுறது வேறு. இப்போ பதவியில் இருக்குன்னா நம்ம என்ன வேணால் பண்ணலாம், தமிழ்நாட்டில் எந்த நல்ல விஷயம் வேணால் பண்ணலாம், நம்மளை யாரும் கேள்வி கேட்கப்படுது. ஆனால் அதே நீங்கள் வந்து தனி நபராக பண்ணீங்கன்னா உங்களை நிறைய பேர் வந்து கேள்வி கேட்பாங்க. ஒரு சமூக சேவை செய்ய போகிறேன், இப்போ நான் ஒரு இடத்துல போய் மக்களுக்காக ஒரு பணி செய்ய போகிறேன்னா நீ யார், நீ எங்கேருந்து வர, நீ எல்லாம் செய்கிற ஏன்? இப்போ கூட நினச்சிங்க, டிவிக்கு வந்து ஒரு இடத்துக்கு வந்து போயிட்டு இது கொடுத்துருந்தாங்க, அந்த சாப்பாடெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்போது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் எங்கே வரீங்க, நீங்களும் வரக்கூடாது அப்படின்னு ஆளுங்கட்சியாக போய் கேட்டாங்க. ஓகேங்களா? ஒரு பதிவு பண்ண கட்சி கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு எல்லா கட்சி சார்பையும் எல்லாம் பண்ணலாம். ஆனால் அவங்களுக்கே அங்கே வந்து இது பண்ணும்போது நாமளாக தனியாக போனால் என்ன பண்ண சொல்லணும்? நான் தனியாக பண்ணால் நான் குறிப்பிட்ட நபருக்கு மட்டும் தான் ஹெல்ப் பண்ண முடியும். அதே நான் ஒரு அரசாங்கம், நான் ஒரு அதிகாரத்தில் தான் நான் ஹெல்ப் பண்ணால் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணலாம். அந்த ஒரு நோக்கத்தில் தான் விஜய் வந்து அரசு வந்த காரணம். இனியாவது இதெல்லாம் பேசுறதை கொஞ்சம் நிறுத்துங்கய்யா, இன்னும் மெச்சூரிட்டி இல்லாமல் பேசுங்கய்யா. தற்கொலை தற்கொலை சொல்கிறீங்க, பேசுறதா தற்கொலை. அந்த விஷயம் தான் நம்ம பார்க்க விஷயமா இருக்குது. வருஷத்தில் முப்பது புது அறிமுக இயக்குனரை விஜய் வந்து அறிமுகப்படுத்திருக்காரு. அதில் நம்ம ஒரு பெரிய இடத்துக்கு போகணும். நிறைய ஹீரோவுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ஏன்னா இப்போ விஜய் படம் மேக்ஸிமம் ஷூட்டிங் நடக்கும் தமிழ்நாட்டில் நடக்கும். அப்போது அந்த தமிழ்நாட்டில் நடக்கும்போது தமிழ் நாடு மக்களுக்கு அந்த வேலை கிடைக்கும் அப்படின்ற நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இங்கேருந்து காஷ்மீருக்கு போகும்போது கூட இங்கேருந்து ஆளுங்க தான் கூட்டின்னு போனாங்களாம். ஏன் அவங்க நினச்சிருந்தா காஷ்மீர்லேயும் ஆள் பிடிச்சிக்க மாட்டாங்களா? நம்ம தமிழ்நாடு மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும், நம்ம நம்பிக்கிற சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இங்கே வந்து கூட்டின்னு போயிட்டு அவங்க பண்ணாங்க. அந்த விஷயம் யாருக்கும் பேச மாட்டாங்க. நல்லது பண்ணார்ல, அந்த விஷயம் யாருக்கும் பேச மாட்டாங்க. எதனா ஒரு குறையை கண்டுபிடிச்சி பேசணும் அப்படின்றதுக்காக பேசினிருக்காங்க. இப்போ கூடங்க கொரோனாவில் வந்து மாஸ்டர் படம் வந்து வந்துச்சு. நிறைய பேர் இந்த சூரிய போட்டு அவங்களாம் வந்து ஓடிடி பக்கம் போனாங்க. அப்போது விஜய் என்ன பண்ணார்னா, என் படம் சினிமாவுக்கு தான் வரணும், என் படம் தேட்டருக்கு தான் வரணும், என்ன நம்பி தேட்டர் ஓனர்ஸ் இருக்காங்க, என்ன நம்பி என்னுடைய ஃபேன்ஸ் இருக்காங்க, மக்கள் இருக்காங்க, என் படம் ரிலீஸ் ஆனால் தேட்டர் தான் ரிலீஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக வந்து தேட்டரில் வந்து ரிலீஸ் பண்ணார். அந்த நன்றி விசுவாசம் கூட இப்போ எந்த தேட்டர் உனக்கு இருக்குது அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல. இப்போ சொல்கிறாங்க. ஆனால் விஜய் அவர்களுக்கு தேவை இதுக்கப்புறம் தேவைப்படாதில்லை, அதனால் வந்து இப்போலாம் அந்த அளவுக்கு பேசுகிறாங்க. அப்போ சொன்னாங்களா தேட்டர் ஓனர்லாம், எங்களுக்கு கடவுள் தான் விஜய், அவரால் தான் இந்த சினிமா உலகம் வந்து இன்னும் கொஞ்சம் மேலே வந்துச்சு கொரோனா டைமில், இல்லைனா படுத்திருக்கோம் அப்படின்னு பெரிய பெரிய ஹீரோக்கெல்லாம் ஓடிடி பண்ணாங்களாங்க. இப்போ அவங்க படம்லாம் வரும்போது விஜய் படம் ஏன் நீங்கள் இந்த அளவுக்கு பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு சாதாரண பீப்புளாக நம்மளுக்கே ஒரு கேட்க தோணல. அப்போ அவருக்கு கேட்க தோணாதா? அவருக்கு மனசில் நான் நினச்சிருப்பேன், இவ்வளோ விஷயம் நம்ம பண்ணுறோம், நம்மளே இந்த அளவுக்கு தூக்கி போகிறாங்களா அப்படின்னு. இதெல்லாம் காலம் ஒன்றா கண்டிப்பாக பதில் சொல்லும். நீங்கள் எத்தனை நாள் நீங்கள் இப்போ நினச்சிங்களேன், கோட்டுக்கு அப்புறம் தமிழ் சினிமாவோட வசூல் வந்து கம்மியாச்சுன்னு இப்போ நிறைய பேர் நம்ம இன்டர்வியூ பேசி பார்த்துருப்போம். விஜய் படம், விஜய் படம், அஜித் படம் வந்தால் மட்டும் தான் பாக்ஸ் ஆஃபீஸில் கலெக்ஷன் வரும், இல்லைன்னா வராது. இதுதான் உண்மை. தமிழ் சினிமா கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சுன்னு வருது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய ஹீரோ படம் பார்க்கும்போது மட்டும் தான் மக்கள் எல்லாம் உள்ளே வருவான். இப்போ சின்ன ஹீரோ படம் அப்படின்னு வந்துச்சுன்னா கதை நல்லா இருந்தால் மட்டும் தான் பார்க்க வருவான், கதை நல்லா இருந்தால் படம் ஓடாது. இப்போ விஜய் படமும் அப்படி கிடையாது, படம் ஃப்ளாப்பாக இருந்தாலும் படம் ஓடும். அந்த ஒரு கேரண்டி வந்து விஜய் கொடுத்துருவார். அதுதான் அவருக்கு இருக்கிற மிகப்பெரிய பலம்.
இப்போது அது இல்லைன்றதால சினிமா உலகம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகி வருது. அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. கேள்விப்பட்டிருப்பாங்க, விஜய் என்ன பண்ணார், பொது வாழ்க்கையில் இருந்தாரா அப்படின்னு. மண்டையில் மூளை இல்லாதவன் தான் அந்த மாதிரி பேசுவான். எவ்வளோ பொது வாழ்க்கையில் இருந்திருக்கா தெரியுமா? அவருடைய கெரியர் ஆரம்பிச்சுலேருந்து இது வரைக்குமே நிறைய விஷயங்கள் ப பண்ணியிருக்காரு அவர். ஆனால் இது எதுவுமே தெரியா தெரிஞ்சும் இவங்க ஏன் இந்த மீ மீடியாக்கள் வந்து எப்படின்னு வச்சுக்கலாம், மக்கள் மனசில் வந்து இந்தமாரி தப்பான விஷயத்தை வந்து பண்ண பார்க்குறாங்க. ஆனால் அது முடியாது. நீங்கள் பண்ணுறது ஓகே, நீங்கள் பண்ணுறது இப்போ பண்ண இப்போ பண்ணக்கூடாது. நீங்களா நீங்கள் வந்து சோஷியல் மீடியா ஃபோன் இல்லாத காலத்தில் நீங்கள் பண்ணியிருந்தீங்க, அப்போ ஓகே, அப்போ வந்து மக்களுக்கு வந்து தெரியாது, நீங்கள் சொல்கிறது உண்மை அப்படின்னு நினச்சிட்டு பேசுவான். ஆனால் இப்போ இருக்கிற மக்கள் வந்து நீங்கள் என்ன தான் உண்மையை சொன்னாலும், நீங்கள் என்ன தான் ஒரு விஷயத்த சொன்னாலும் அது உண்மையாக பொய்யா அப்படின்னு அலசி ஆராய்ஞ்சு அது போடுற ஆளுங்க வந்து போச்சு. அதனால் மக்கள் வந்து கரெக்டாக நம்புறான், இதுதான் உண்மை இதுதான் பொய் அப்படின்னு. நீங்கள் என்ன தான் சொன்னாலும் அது வந்து எடுபடாது. யோ சச்சின் வந்து சந்திரமுகி ஈக்குவலாக அப்போ வந்து கிளாஷ் பண்ணாங்க. ஓகே, சச்சின் வந்து அது ஒரு வேறு மாதிரியான ஒரு ஜானர், ஒரு காமெடியான ஜானர். சந்திரமுகி வந்து ஒரு ஹாரர் ஃபிலிம், காமெடி ஃபிலிம், அந்த மாதிரி ஜானரில் அந்த படம். ஆனால் இது ரெண்டு படம் எப்படி வெற்றி காட்டினா சந்திரமுகி பெருசாக ஓடிச்சு தான், நான் எல்லாம் சொல்லல, சந்திரமுகி பெருசாக ஓடிச்சு. ஆனால் சச்சின் படமும் ஃப்ளாப் கிடையாது. அதுக்குண்டான ஆடியன்ஸ் அங்கே ஓகே, இதுக்குண்டான ஆடியன்ஸ் இங்கே, அவ்வளோதான். மற்றபடி ரெண்டு படம் ஃப்ளாப்லாம் அப்படின்னு கிடையாது. இந்த படம் ஃப்ளாப் அப்படின்னு ஒன்று கிடையாது. இப்பயும் நிறைய பேருடைய ஃபேவரட் படம் கேட்டிங்கன்னா சச்சின் தான். நிறையா சவால்கள். ஒரு நாளிதழ் வந்து இதெல்லாம் ஒரு மூஞ்சா, இதெல்லாம் நம்ம பார்க்கணுமா அப்படின்லாம் கேள்வி கேட்டெல்லாம் பண்ணாங்க. அதே நாளிதழ் வந்து தளபதி இது அப்படின்னு போட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் சாரியும் கேட்டாங்க, அது வேறு விஷயம். எவ்வளோ சவால்கள். அதாவது காவலன் படம் வந்துச்சு. காவலன் படத்தில் வந்து தேட்டர் கிடைக்கல, அது கிடைக்கல, இது கிடைக்கல, வேலாயுதம், துப்பாக்கி, கத்தி, மெர்சல், எவ்வளோ சவால்கள், எவ்வளோ இடைஞ்சல். அதாவது ஒரு ஒரு வந்து தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனையை பற்றி பேசும்போது தலைவா டைம் டு லீட், அதை வச்சு தான் நம்ம அம்மா வந்து இது பண்ணாங்க. அரசியலுக்கு யாரும் வரலாம்ல, வரக்கூடாது அப்படின்றது ஒன்றும் கிடையாது. நான் ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு ஒன்றும் புரியல. இவங்க தான் அரசியலுக்கு வரணும், இவங்க தான் வரக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணமே இவங்க தப்பு. நிறைய ச அவர் படத்துக்கு வந்த த அதாவது தடைகள் இல்லாத தளபதி படமே கிடையாது. தடை வந்தால் மட்டும் தான் தளபதி படம். மற்ற எந்த படத்துக்கும் தடைகள் பண்ணி நான் பெருசாக பார்த்ததில்லை. விஜய் படத்துக்கு தான் தடைகள் வந்து அதிகமாக வரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா போட்டிகள், பொறாமை அப்படின்னு சொல்லலாம். எங்கே விட்டால் வளர்ந்து போயிடுவார் அப்படின்னு, எம்ஜிஆர் மாரி வளர்ந்து ஆயிடுவாரோ அப்படின்ற ஒரு பயம் நிறைய பேருக்கு அப்போ இருந்துச்சு. ஓகே, இவர் அழிஞ்சிருவார் அப்படின்னு தான் நிறைய பேர் நினச்சாங்க. ஆனால் பட் அது அழியாத பறவை மாரி, அந்த பறவை என்றைக்குமே அழியாது. அது மட்டும் உயர உயர பறந்து தான் போகும், அதுக்கு அழிவே கிடையாது. இப்போ வட படம் எல்லா படமும் ஃப்ளாப் ஆனால் கூட விஜயர்களுடைய பிஸ்னஸ் வந்து ஒன்று பத்து வருஷம் பாஞ்சு வருஷத்துக்கு அப்படியே நிற்கும். எத்தனை படம் ஃப்ளாப் ஆனாலும் அவர் பிஸ்னஸ் அப்படியே நிற்கும். அந்தமாரி எந்த ஹீரோக்கும் கிடையாது. இப்போ அஜித் அவர்களுக்கு வந்து ப்ரொடியூசர் கிடைக்க சொல்லிட்டு இப்போ நிறைய பேசிக்கிறாங்க, அவர் சம்பளத்தை கம்மி பண்ணுறாங்களாம். அப்போது பாருங்கள், இப்போ விஜயருடைய இது வந்து அதிகமாகிடுச்சு. இரநூத்தி அஞ்சு கோடிக்குள்ள சம்பளம் கேட்குறாரு, கொடுக்க தயாராக இருக்காங்க. ஆனால் அஜித் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு கோடி கிட்டே கொடுக்க மாட்டாங்க. இது நான் சொல்லுங்க, சோஷியல் மீடியாவில் அதிகமாக பேசுகிற விஷயம் அதுதான். அப்போது இருக்கிற குரோத்தை பாருங்கள், ஏன் விஜய் அவர்களுக்கு இந்த சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டாலே நான் சொல்கிறேனே, அவர் படம் ஃப்ளாப்பாக இருந்தாலும் படம் ஓடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். ஓவர்சீஸில் வந்து விஜய் படம் அடிச்சு தூக்கும், பட்டை கிளப்பும். அந்த ஒரு காரணம். அவர் இந்தியா முழுக்கவே ஓரளவுக்கு கணிசமான ஒரு இது இருக்குது. அந்த ஒரு காரணத்துக்காக, ஏன்னா சும்மா யாரும் கொடுத்துட மாட்டாங்க, சும்மா என்ன வச்சுங்க அப்படின்னு கொடுக்க மாட்டாங்க. அவங்க லாபம் வரதால தான் அந்த சம்பளம் கொடுக்குறாங்க. சும்மா யாரும் கொடுப்பாங்க சொல்லி பார்ப்போம். அதுமாரி அவர் படத்தில் வர நிறைய விஷயங்கள் அவர் சவாலாக இருந்துச்சு. படத்துக்கு ஸ்க்ரீ ஸ்க்ரீன் கிடைக்காத விஷயமா இருக்கட்டும், தேட்டர் கிடைக்காத விஷயமா இருக்கட்டும், இத்தனை ஷோ இத்தனை இது அப்படின்லாம் விஷயமா இருக்கட்டும், சின்ன ஸ்க்ரீன் தராங்க அப்படின்னு நிறைய விஷயம் வந்து விஜய் படத்தை வந்து பண்ணாங்க.
தேட்டருக்கு நம்ம வந்து பாம்பு போட்டுருவோம், இது கிழிச்சாங்க, பேனர் கிழிச்சாங்க சக்கரை படத்தில். அதுமாதிரி நிறைய சவால்கள் இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி தான் தளபதி விஜய் வந்து இப்போ அதெல்லாம் தாண்டி தான் அவருடைய பயணம் வந்து இன்னும் தொடருது. இதுக்கு மேலேயும் தொடரும்.